இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா ரவை வச்சு தான். அதுக்கு ஒரு கப் ரவை எடுத்திருக்கேன். அதே கப்பில் அரை கப் கடலை மாவு, அதே கப்பில் கால் அரை கப்பு தயிர், அப்புறம் அதே கப்பில் ஒரு கப் தண்ணி, இதையும் சேர்த்து நல்லா கரண்டி வச்சு நல்லா கலக்கிக்கிடணும். கட்டிப்படாமல் நல்லா கலக்கிக்கோங்க. கடலை மாவையும் ரவையும் சேர்த்து நல்லா கலக்கி கலக்குன்னு கலக்கிக்கிடணும். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு அதையும் போட்டு நல்லா கலக்கிக்கிடணும். இது ஒரு பத்து நிமிஷம் ஊற வைக்கணும், அப்படியே இருக்கட்டும். இதுக்கு இடையில நான் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி கொஞ்சம் கடுகு போட்டிருக்கேன். கடுகு பொரியும், கொஞ்சம் சின்ன சீரகம், அதையும் நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன், அதுவும் பொரியட்டும். அதுக்கப்புறம் ஒரு கொஞ்சம் இஞ்சி, அதையும் பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இஞ்சி நல்லா வெந்ததுக்கப்புறம் ஒரு ஒரு பல்லரில் ஒரு பாதி பல்லாரி தான் அதை கட் பண்ணி பொடியாக கட் பண்ணி அதையும் போட்டிருக்கேன். நல்லா வதக்கினதுக்கப்புறம் ஒரு கேரட்டு ஒரு கேரட்டு அதில் துருவி போட்டிருக்கேன். போட்டு நல்லா வதக்கணும். கேரட் வேகிற வரைக்கும் வதக்கிக்கிட்டே இருக்கட்டும். கேரட் வந்து கொஞ்சம் வெந்து வர நேரம் இதுக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு உப்பு சேர்த்துக்கிடணும். இந்த கேரட்டுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா கிண்டி விட்டு கொஞ்சம் வேக விடணும். இது வெந்துக்கிட்டு இருக்க நேரம் கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி பொடியாக கட் பண்ணது இல்லை அதையும் போட்டு நல்லா கிண்டணும். நல்லா இது நல்லா கேரட் வெந்து வந்துடும். வெந்ததுக்கப்புறம் அதை எடுத்து அப்படியே நம்ம கலக்கி வச்ச ரவையில் போட்டுற வேண்டியதான். போட்டுட்டு நல்லா கிண்டணும். நல்லா கிண்டி கொடுத்துட்டே இருக்கணும். நல்லா கலக்கிட்டு தண்ணி எதுவும் நம்ம சேர்க்கக்கூடாது. இது வந்து இட்லி பதத்துக்கு நம்ம வச்சுக்கிடணும். ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. நம்ம இட்லி மாவுக்கு நம்ம எப்படி செய்வோமோ அதே பதம் தான். அப்புறம் அப்படி இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம அதுக்கு ஒரு சட்னி வச்சிடலாம். அதுக்கு கொஞ்சம் தேங்காய், கொஞ்சம் பொரிகடலை, கொஞ்சம் நிலக்கடலை, ரெண்டு பச்சை மிளகாய் போட்டு நல்லா சட்னிக்கு அரைச்ச மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கிடலாம். ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு ஒரு பவுலுக்கு மாற்றினதுக்கப்புறம் அது கொஞ்சம் உப்பு போட்டு அதுக்கு ஒரு தாளிப்பு தாளித்து ஊற்றிடலாம். நம்ம சட்னிக்கு எப்பவும் தாளிக்கிற மாதிரி தாளித்து நம்ம ஊற்றி வச்சிடலாம். கடுகு, கருவேப்பிலை, வத்தல் போட்டு தாளித்து ஊற்றி வச்சிடலாம். சட்னி ரெடி ஆயிடுச்சு.
இந்த ரவைக்கு வந்து நம்ம இந்த சட்னி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தாளிச்சதுக்கப்புறம் நம்ம கலக்கி வச்ச மாவு எடுப்போம். மாவில் கொஞ்சமாக ஆப்பச்சோடா அதுவும் சேர்த்து நல்லா கலக்கி எடுத்துக்கிடணும். தண்ணி வந்து சேர்த்துடாதீங்க, இட்லி பதத்துக்கு தான் இருக்கணும். க கிண்டி நல்லா வச்சதுக்கப்புறம் ஒரு கடாயில் சும்மா கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றி நல்லா ஒரு கரண்டி மாவு எடுத்து அப்படியே ஊற்றணும். ரொம்ப விரிச்சு விடக்கூடாது. இந்த மாதிரி அப்படியே நம்ம ஊற்றணும். குழியாக இருக்கிற சட்டியை எடுத்துக்காங்க, அப்போ தான் கொஞ்சம் நமக்கு வந்து நல்லாயிருக்கும், ரொம்ப விரிஞ்சு வராது. இது வந்து இந்த இது மாதிரி இருக்கும். இல்லைன்னா நீங்கள் பனியார சட்டிலன்னு சுடலாம். ஒரு மூடி போட்டு வேக விட்டுறலாம். விட்டுறதுக்கப்புறம் இந்த மாதிரி வெந்துடும். அதுக்கப்புறம் மறுபடியும் பரட்டி போட்டுடலாம். ஒட்டவே ஒட்டாது, ஈஸியாக வரும். நம்ம இதோட சின்ன சட்டியாக இருந்தாலும் போதும், வச்சுக்கலாம். ஆப்பச்சட்டியில் சுடுறது வந்து கொஞ்சம் பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது, சாப்பிட நல்லாயிருக்கும். இந்த மாதிரி இருக்கிற மாவெல்லாம் ஒன்று ஒன்றா சுட்டு நம்ம எடுத்து வச்சுக்கிடலாம். இங்கே பாருங்கள், பார்க்க பார்த்தாலே நம்ம சாப்பிடணும் போல அவ்வளோ ஆசையாக வரும். இந்த ரவையில் இந்த மாதிரி ரவையும் கடலை மாவும் போட்டு செஞ்சால் நல்லாயிருக்கும். மேலே மொறு மொறுன்னு வரும், உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். இது வந்து நம்ம தேங்காய் சட்னி வச்சு கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது காலையிலைக்கோ நைட்டுக்கோ எந்த டைம்லாம் நம்ம சாப்பிட்டுக்கிடலாம். அவ்வளோ ஒரு வித்தியாசமான ஒரு இது. இது மாதிரி யாராவது செஞ்சு சா செஞ்சு சாப்பிட்ருக்கீங்களா எங்களுக்கு சொல்லுங்கள். இல்லைன்னா நீங்கள் செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you.